ஓம் சகுனாயே நம. மது-கைடப வதம். சவுனகாதியரை சூதமுனிவர் கண்ணுற்று, ஓ முனிவர்காள்! உங்களுக்கிதுகாறும் பராசக்தியின் சொரூபத்தை ஒருவாறு எடுத்துக் கூறினோம். இனி விஷ்ணுமூர்த்தியினுடைய அங்க வியாபக் மாயிருந்த நித்திரா சக்தி அவரை விட்டு விலக, அந்த விஷ்ணுமூர்த்திக்கும் மதுகைடபருக்கும் உண்டான யுத்தத்தைக் கூறுகின்றேன் கேட்பீர்களாக என்று கூறுகின்றார். முன் விஷ்ணுமூர்த்தியினுடைய நேத்திரம் முகம் மூக்கு தோள் இருதயம் முதலிய சர்வாங்கங்களிலும் நித்திராரூபமாய் வியாபித்திருந்த தாமச சக்தி வெளிப்பட்டு ஆகாயத்திற் கட்புலனுக்குத் தோன்றாதிருந்த பராசக்தியுடனிருக்க, விஷ்ணுமூர்த்தி கண் விழித்து மதுகைடபருக்கஞ்சி மிகவும் பயந்து நிற்கின்ற பிரமனைப் பார்த்து கம்பீர தொனியோடு, தாமரை மலரிற்றோன்றிய பிரமனே! நீ தவத்தை விட்டு இவ்விடம் வந்த காரணமென்னை? பயத்தாற் கலங்கிய மனத்தனாய் இங்கு துக்கத்துடனே இருப்பதற்குக் காரணமென்னை? என்று வினவினர். அதற்குப் பிரமன் கூறுகின்றார், என் தந்தையே! உமது காதிலுள்ள மலத்தினின்றும் உதித்த மதுகைடபராகிய அசுரர் கோரமான பெரிய உருவங்கொண்டு என்னை கொலை செய்ய வருகின்றனர். யான் பயந்து தேவரீரைச் சரண மடைய வந்தேன். ஓ வாசுதேவரே! பயத்தினால் நடுங்கி அறிவிழந்து வந்த என்னைக் காத்தருளல் வேண்டும் என்றனன். விஷ்ணுமூர்த்தி கூறுகின்றார், ஓ! பிரமனே! அவர்களை ஒரு நிமிஷத்திற்கொன்று விடுகிறேன். அவர்கள் என்னுடைய பலத்தையறியாமல் உன்னை பின்றொடர்ந்து வந்து என்னுடன் போர் செய்ய எத்தனித்துக் கொண்டிருக்கின்றனர். அஃது அவர்கள் விதி முடிந்ததனாற்றான். நீ அஞ்சாதே. இவ்வாறு அபயமொழி கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே அவ்வசுரர் அங்குவந்து கூறுகின்றார். சதுர்முகனே! எங்கொளித்தனை? எங்கொளித்தனை? என்று அங்கு நெருங்கி ஆதாரமில்லாமல் ஜலத்தில் நின்று கொண்டு பிரமனைப் பார்த்து, ஓ பலமில்லாதவனே! எங்களுடன் போர்புரிவ தற்கஞ்சிப் பயமுற்றோடிவந்து இத்தூங்குமூஞ்சியுடன் சேர்ந் தனையே, எங்களுக்கென்ன பயம்? இவன் பார்த்துக் கொண்டிருக் கும் பொழுதே உன்னைக் கொன்றுவிட்டு பின் சேஷசயனத்தின் மீதிருமாந்திருக்கும் அவனையும் கொன்று விடுகிறோம். ஓ பிரமனே! நீ போருக்கு வருவாயாக, அல்லது உங்களுக்கடிமை என்று சொல்லிப் பணிவாயாக என்றனர். இவ்வாறு உதாசீனமாய் பேசும் அவ்வசுரர்களை விஷ்ணு மூர்த்தி பார்த்துக் கூறுகின்றார், ஓ அசுரர் சிரேஷ்டர்களே!
நீங்கள் வாயில் வந்தபடி பிதற்ற வேண்டாம். நீங்கள் வீரராயிருப்பீ ராயின் என்னுடன் போர்புரிய வம்மின். ஒரு கணப்பொழுதில் உங்கள் மதகர்வத்தையடக்கி விடுகிறேன். வீணாய் வீரம்பேசுவதிற் பயனென்னை? காரியத்திற்காண்பிப்பதன்றோ ஆண்பிள்ளைத்தனம் என்றனர். விஷ்ணு கூறியதைக் கேட்டு மதுகைடபர் மிகுந்த கோபங்கொண்டு கண்சிவப்பேறி சமுத்திர மத்தியினின்ற படியே யுத்தஞ்செய்ய ஆரம்பித்து இருவருள் மது என்பவன் முற்பட்டு மிகவேகமாய்ப் பாய்ந்தோட கைடபன் அவ்விடத்திற்றானே நின்றுவிட்டனன். ஓடிய மது விஷ்ணுமூர்த்திமேற் பாய்ந்து அவரை தழுவி இறுகக் கட்டிக்கொண்டு மற்போர் செய்யத் தொடங்கினன். விஷ்ணுமூர்த்தி சிறிதேனும் இளைக்காமல் எண்ணிறந்த காலம் அம்மதுவென்பவனோடு போர் செய்து அவனைப் புறங்கொடுத் தோடும்படிச் செய்தனர். அவன் ஓடுதலைக்கண்ட கைடபன் அவனைப் போலவே திருமாலோடு போர்புரிந்தோடினன். இவன் ஓடு தலைக்கண்ட மது முன்போலெதிர்த்துப் போர்புரிந்தனன். இவ்வாறு இரண்டசுரரும் ஒரு ஹரியோடு மாறிமாறிப் போர்செய்து வந்தனர். இப்போரைப் பிரமனும் ஆகாயத்தில் நிற்கும் நித்திராதேவியும் பார்த்து எண்ணுவதாயினர்: இரண்டசுரருள் ஒருவனாவது சிறிதும் இளைத்தானில்லை. விஷ்ணுவோ மதோன்மத்தர்களான இருவரோடும் போர்புரிந்து மிகவும் இளைத்திருக்கின்றனன். இந்த யுத்தம் ஆரம்பித்து 5000 வருடமாயிற்று. இவ்வளவு காலமாகி யும் அசுரர்கள் அழியும்வகையைக் காண்கிலேம். இவ்வாறு எண்ணும்பொழுது விஷ்ணுமூர்த்தியும் இதுபோலவே எண்ணி அந்தோ! நமது சௌரியமும் பலமும் எவ்வாறு போயிற்று? அசுரர்களுக்கு அவ்விரண்டும் எவ்வாறு வளருகின்றன? இஃது என்ன ஆச்சரியம்? இவர்களை நாம் எந்த உபாயத் தினாற் கொல்லப் போகிறோம்? உபாயம் நமக்கொன்றும் தோன்றவில்லையே. தோன்றாமைக்குக் காரணம் என்னையோ அறியோமென்று ஏக்கமுற்றுச் சிறுபொழுது நின்றனர். அப்பொழுது அசுரர்கள் மேகம்போல் கர்ச்சித்துத் திரு மாலைப் பார்த்து, ஏன் ஏக்கமுற்று நிற்கின்றாய்? எட்டினால் குடுமியைப் பிடி எட்டாவிட்டால் காலைப் பிடி என்னும் பழமொழியை நீ யறிந்திலையோ? நீ யொன்றும் யோசிக்க வேண்டாம். எங்களை ஜயிப்பதற்கு உனக்கு இயலாம லிருக்கின்றபடியால் அடைக்கலமென்று எங்கள் காலில் வீழ்ந்துவிடு. அங்ஙனம் வீழ்வை யாயின் உயிர் பிழைப்பாய். விழாது நிற்பையாயின் உயிரிழப்பாய். ஒருக்கால் தைரியங்கொண்டு முன்போல் போர்புரிய வெண் ணுவையேல் உனக்குப் பலமேது? அதனை நாங்களொழித்து விட்டோம். அந்தோ பாவம்! நீ என் செய்வாய்? எங்கள் வார்த்தையில் உனக்குச் சந்தேக மிருக்குமாயின் இந்த க்ஷணமே போருக்கு வரு வாயாக. காலத்தை வீணாக்க வேண்டாம்.
உன்மகனாகிய பிரமனோ நீ ஜயமடைவையோ மரணமடைவையோ வென்று இமைகொட் டாமல் விழித்தகண் விழித்தவண்ணமாகவே இருக்கப் பார்த்துக் கொண்டிருக்கிறான். அவன் சந்தேகந் தீரும்படி உன்னைக் கொன்று பின்னர் அவனையும் கொல்ல வேண்டி யிருக்கிறது என்றனர். இவ்வாறு கூறும் பரிகாசவார்த்தையை விஷ்ணுமூர்த்தி கேட்டு இனி நமக்கு வெற்றி யுண்டாவதருமை, இவர்களைத் தந்திரத்தினால் வெல்ல வேண்டு மென்றெண்ணி, அசுரரைப் பார்த்துக் கூறுகின்றார். ஓ வீரர்களே! யுத்தமுகத்திலிளைத்துப் போனவனையும் நிராயுத பாணியாயிருக்கின்றவனையும் சோர்ந்து கீழே விழுந்தவனையும் பால பருவமுடையவனையும் சுத்தவீரர்கள் யுத்தத்தில் கொல்ல நினையார். இந்த நீதி நீவிரும் அறிந்திருப்பீர்கள். ஆகையால் இப்பொழுது நான் மிகவும் இளைப்படைந்திருக்கின்றேன். நீவிரிளைப்படையவில்லை. ஏனெனில் நீவிர் இருவரும் சேர்ந்து சண்டை செய்யாமல் தனித்தனியே செய்கின்றபடியால் இளைப்பாறுவதற்கிடனுண்டா யிற்று. நான் தனியனாகையால் இளைப்பாறுதற்கிடனேது? இந்த உண்மையே எண்ணி நான் சிறிது நேரம் இளைப்பாறுமளவும் நீவிரிருவரும் நிதானிப்பீர்களாயின் இளைப்பாறியவுடன் முன்போல் போருக்கு வருகிறேன். பின்னர் நியாயமான யுத்தஞ் செய்வோம். இதிற் சந்தேக மில்லை என்றனர். விஷ்ணுமூர்த்தி சொல்லிய வார்த்தையை அசுரர்கள் கேட்டு, நம்பிக்கையுடையராய் இளைப்பாறிய பின்னரே யுத்தஞ் செய்யலாமென்று நிச்சயித்து அவரை இளைப்பாறவிட்டு தூரத்தில் நின்றனர். அது கண்ட சதுர்ப்புஜ ராகிய திருமால் இனிநாம் அவ்விருரையும் எவ்விதவுபாயத்தினாலா கொல்ல வேண்டுமே என்று அதற்குரிய ஆலோசனையை வது அடியில் வருமாறு எண்ணுவதாயினார். இவ்வசுரர்கள் தேவியினிடத்தில் எங்களிஷ்டப்படி மரண முண்டாக வேண்டுமென்று வரம்பெற்றிருக்கின்றார்களல்லவா? இவர்களிளைப்பார்களா? இவர்களுக்கு நம்மால் மரணமுண்டாகுமா? நாம் இதுவரையிற் செய்த சண்டை வீண்தானே? போர் செய்ய முடியாமல் விட்டு விடுவோமானால் இவ்வசுரர்கள் தேவர் முதலிய யாவருக்கும் பெருந்தீங்கு விளைப்பார்களே. இதற்கு நாமென்ன செய்யலாம்? இவர்கள் சரீரம் இளைக்கும்படியாகக் கொடுமையான வியாதிகளை யுண்டுபண்ணி விடுவோமென்றாலோ அவைகளால் சிறிதேனும் இளைப்பார்களா? இவர்க ளெந்தக் காலத்தில் என்னவிதமாய் மரணமடையலா மென்றெண்ணி யிருக்கின்றார்களோ நாமறியோம். ஆகையால் இனி நாம் போர்செய்ய வெண்ணங்கொள்வது வீண் ஆகும். இவர்கள் மரணத்தை விரும் பும்படியான காரியமெதுவோ அதனைச் செய்ய வெண்ணங்கொள் வதே மேலான யோசனையாகும். அது செய்வதற்கும் தேவியினு டைய கருணையின்றி எப்படி முடியுமென்று பரியாலோசனை செய்து ஆகாயத்தில் ஜோதிசொரூபமாய் நின்றருளுந் தேவியைப் பார்த்து அஞ்சலி செய்து துதிக்கின்றனர்.
ஹே புவனேஸ்வரி! மகாமாயி! சிருஷ்டி சம்ஹாரிணி! புக்தி சித்தி பிரதாயினி! உன்னுடைய சகுண ரூபத்தையும் உன்னு டைய மதுகையைக் கூறுஞ்சரித்திரங்களையும் யானறியேன். உன்னை நமஸ்கரிக்கின்றேன். என்னன்னையே! யான் மிகவும் மனங்கலங்கித் திகைக்கின்றேன். யான் உனது மாயையால் நித்திராசக்தியினால் கவரப்பட்டு பிரக்ஞையற்றவனாய்க் கிடந்தேன். அத்தருணத்தில் பிரமன் என்னிடம் வந்து நான் இந்திரிய சேஷ்டையில்லாமல் அசே தனனாயுறங்குவதைப் பார்த்து என்னை எழுப்ப முயற்சித்தும் எழுந்திராமையால் தேவரீரைத் தோத்திரஞ் செய்ய, தேவரீர் கருணை கூர்ந்து என்னை விழிக்கும்படி செய்தீர். நான் விழித்தது முதல் இந்த 5000 வருடமும் இந்த மதுகைடபரோடு போர்புரிந்து இளைத்தேன். அசுரர்களோ உமது வரப்பிரசாதத்தால் வன்மையடைந்திருக்கின்றனர். நான் அவர்களோடு போர்புரிய முடியாமை யால் மறைந்து போகலாமென்று மறைந்து போவேனாயின் அவர்கள் பிரமனைக் கொல்வதிற் சந்தேகமில்லை. ஆகையால் என்னையும் பிரமனையுந் தேவரீர் காப்பாற்றியருள வேண்டுமென்று சரணமடைந் தேன். எனக்கு அனுக்கிரகஞ் செய்யுந்தருணம் இதுவே. நீரிப்பொழுது அனுக்கிரகஞ் செய்யாதொழியின் எங்களை அசுரர்கள் கொன்றே விடுவர். யான் என் செய்வேன்? எங்கு செல்வேன்? என்று கண்ணீராறாய் பெருகத் துக்கித்து விஷ்ணுமூர்த்தி நின்றனர். தேவி கருணை கூர்ந்து, ஓ மாதவனே! நீ அஞ்ச வேண்டாம். நீ இப்பொழுது சண்டை செய்யச் செல்வாயாக. உனக்கு ஐயமுண்டாகுமாறு அவர்களுக்கு நான் என்னுருவத்தைக் காட்டி மோகங்கொள்ளும்படி வஞ்சிக்கின்றேன். அத்தருணத்தில் வெற்றி கொள்வாய் என்றருள் செய்தனர். அவ்வன் மொழியைக் கேட்ட திருமால் ஆனந்தபரவசமுற்று வணங்கி விடைபெற்று, சமுத்திர மத்தியிற்சென்று போர்த்திறங்காட்டித் தோள்தட்டி நின்றனர். அசுரர்கள் விஷ்ணுமூர்த்தியினுடைய கொக்கரிப்பைக் கண்டு பளா! பளா! நீ மிகச்சமர்த்தன்தான் யுத்தஞ் செய்ய வா, வா, நம்மிருவருடைய வெற்றி தோல்வி தெய்வாதீனமேயன்றி நம் ஆதீனமன்று, ஓர் காலவிசேடத்தில் பலிஷ்டன் இளைக்கின்றான், இளைத்தவன் பலிஷ்டனாகின்றான். ஆகையால் அறிவுடையார் வெற்றியுண்டானபோது சந்தோஷத்தையும் தோல்வியுண்டான போது துக்கத்தையும் அடையார். பூர்வம் உன்னால் எங்களினத் தவர் தோல்வியடைந்திருக்கின்றார்கள், இப்பொழுது எங்களால் நீ தோல்வியடைந்திருக்கிறாய். இது நிலையல்ல, நாமிருவரும் யுத்தஞ் செய்யத் தொடங்குவோமென்று கூறியவுடனே விஷ்ணுமூர்த்தி வீராவேசங்கொண்டு வெகுசாதுர்யமாய்க் கையை முஷ்டியாகப் பிடித்து இருவரையுங் குத்தினார்.
அவர்களும் அப்படியே இவரைக் குத்தினார்கள். இவ்வாறு இருவரும் முஷ்டியுத்தஞ்செய்து வருகையில் அசுரர்கள் முன்போல் வெற்றியடைவாராயினர். திருமால் முன்போலிளைத்து ஏதேது, இவர்கள் இளைப்பார்களா, இவர்கள் மகா சூரர்களாயிருக்கின்றார்கள், நாம் அம்பிகையினுடைய அனுக்கிரகத்தைப் பெற்றும் இவர்களைக் கொல்ல முடிய வில்லையே. இனி என் செய்வோமென்று ஏக்கமுற்று முகம் வாடி நின்றனர். அப்பொழுது அம்பிகை கருணை கூர்ந்து அசுரர்களுக்கு முன்னர்வந்து தமது கடைக்கண்ணாகிய காமபாணத்தை அவர்கள் மேல் விடுத்து, புன்னகையாகிய தீயை மூட்டி, அபிநயமாகிய நாடகத்தால் அவர்களைப் போர் செய்யவொட்டாது மயக்கி, சங்கீத கானத்தால் மோகாந்த காரத்தில் மூழ்கச் செய்து வெறி பிடித்தவர் போலாக்கித் தன்னையே பார்த்திருக்கச் செய்தனர். அத்தருணத்தில் விஷ்ணுமூர்த்தி தேவியினுடைய திருவுள்ளக் குறிப்புணர்ந்து இனி இவ்வசுரர்களை நாம் வெல்வதிற் றடையில்லை என்று தீரங்கொண்டு அவர்களைப் பார்த்து நகைத்துக் கூறுகின்றார். ஓ! வீரர்களே! உங்களைப் போல் யுத்தஞ்செய்தவர்களை யான் எங்கும் கண்டதில்லை. உங்களுடைய யுத்தத் திறமையைக் கண்டு மிகவும் சந்தோஷித்தேன். இப்பொழுது உங்களுக்குப் போர் செய்ய வேண்டுமென்கிற ஆவல் இல்லை போற் காண்கின்றது. இனி உங்களுக்கு யாது வேண்டியது? வேண்டியவற்றை யான் கொடுப்பதற்குச் சித்தமாயிருக்கின்றேன் என்றனர். அசுரர்கள் ஜகன்மோகினியாகிய தேவியினால் காமாதுரர்களா யிருந்தும் விஷ்ணுமூர்த்தி தான் கொடுக்குங்கர்த்தாவாகக் கூறிய வார்த்தையைக் கேட்டுச் சகியாதவர்களாய், ஓ விஷ்ணுவே! என்ன கூறினாய்? நாங்களா உன்னிடத்தில் யாசிக்கத்தக்கவர்கள்? நீ யல்லவா எங்கள் மரபினரிடத்தில் யாசிக்கின்ற வழக்கமுடைய வன்? அதை மறந்து இவ்வாறு கூறினையன்றோ, நன்றாயிருந்தது. ஆயினும் நாங்கள் உன்னுடைய யுத்த சாமார்த்தியத்தைக் கண்டு மிகவும் சந்தோஷித்தோம். உனக்கு பரிசளிக்க வேண்டுமென்கிற எண்ணம் எங்களுக்குமுண்டு. ஆகையால் உனக்கு வேண்டிய வட்டைச் சீக்கிரமாக கேட்பாயென்றனர். விஷ்ணுமூர்த்தி நமக்கு நல்ல காலம் வந்துவிட்டதென்று உள்ளே மகிழ்ந்து ஓ அசுரர்களே! உங்களுக்குக் கொடுக்குந்திறமும் என்னுடைய யுத்தத்தில் சந்தோஷமும் உண்மையாயிருந்தால் இந்த யுத்தத்தில் என்னால் கொல்லப்படும் விருப்பம் உமக்குண்டாக வேண்டும். அதாவது உங்களை நான் கொல்ல வேண்டும். இதுதான் எனக்கு வேண்டிய வரமென்றார். இதைக் கேட்ட அசுரர்கள் பிரமைகொண்டு மெய்ம்மறந்து ஐயோ! நாம் மோசம் போனோமே, இவன் நம்மை வஞ்சித்து விட்டானே. நாம் இவன் வேண்டியவற்றைக் கொடுத்துத் தொலைத்துவிட்டு இந்தப் பெண்ணோடு கூடி வாழலாமென்றெண்ணி யன்றோ நாம் கேட்டது. இவன் நமது உயிருக்கே உலை வைத்து விட்டானே.
அட பாவி! என்று மனம் நொந்து இனி நாம் எண்ணி யாவதென்னை? மேலுலகம் இல்லெனினுமீதலே நன்று ஆகையால் நாம் அவ்வஞ்ச னெண்ணியபடியே இறந்து விடுவோமென்று துணிந்தவர்களாய் விஷ்ணுவைப் பார்த்து ஓ மாயனே! முன் னொருகாலத்தில் இப்பூலோகமெல்லாம் ஜலமயமாயிருப்பதைப் பார்த்து உன்னிடத்தில் நாங்கள் ஓர் வரம் வேண்டும்பொழுது கொடுக்க வேண்டுமென்று கேட்டிருக்கிறோம். அது உனக்கு ஞாபகமிருக்கின்றதோ இல்லையோ? நீ உண்மையானவனாயிருந்தால் இப்பொழுது நாங்கள் வேண்டும் வரத்தைக் கொடுக்கக் கடவாய். அஃதாவது ஜலமயமாயிருக்கின்ற இந்தவிடத்தில் எங்களைக் கொல்லாதே. ஜலமில்லாமலும் விசாலமாயுமிருக்கின்ற பிரதேசத்தில் எங்களை உன்னிஷ்டம் போல் கொன்றுவிடு. இதுதான் எங்களுக்கு வேண்டுவது என்றனர். விஷ்ணுமூர்த்தி உடனே சக்கிராயுதம் தம்மிடம் வரும்படி சிந்தித்தனர். அதுவும் வந்து கரத்திற்றங்கியது. அப்பொழுது அசுரர்களைப் பார்த்து புன்னகை செய்து ஓ மதுகைடபர்களே! உங்களை இப்பொழுது நீங்கள் கொன்று விடுகிறே வேண்டியபடியே நிர்ச்சலப்பிரதேசத்திற் நின்று கூறி விஸ்வரூபமெடுத்துத் தனது துடைகளை விசாலமான பூமியாகக் காண்பித்து ஓ! அசுரர்களே! இந்தப் பூமியைப் பார்த்தீர்களா? இங்கு ஜலமில்லை. இது நிர்ஜலமான விடம். இந்த விடத்தில் உங்கள் சிரசை நாட்டுங்கள். இப்பொழுதுதான் நான் சத்தியவானாயினேன். நீங்களும் சத்தியவான்களாக வேண்டும் என்றனர். அசுரர்கள் அம்மொழியைக் கேட்டு இனி நாம் சத்தியந் தவறுவது நீதியல்ல. ஆயினும் இந்த மாயவன் ஒரு உபாயஞ் செய்தது போல் நாம் ஓர் உபாயம் செய்தோமென்றெண்ணி தங்கள் சரீரத்தை 1000 யோசனை நீளமுள்ளதாகக் காட்டினார்கள். விஷ்ணுவும் தம் துடைகளை 2000 யோசனை நீளமுள்ளதாகக் காட்டினார். அசுரர்களதைப் பார்த்து நாணமுற்று அதிசய மடைந்து இனி நாம் நம்முடைய தலைகளைக் கொடாமலிருப்பதற்கு முடியாது என்றெண்ணி விசாலமான அவ்விஷ்ணுவினுடைய துடைகளில் தங்கள் தலைகளை வைத்தார்கள். வைத்தவுடன் விஷ்ணு மூர்த்தி சக்கிராயுதத்தினாற் சங்கரித்தனர். அவர்களும் பரலோக மடைந்தனர். அப்பொழுது அவர்களுடைய சரீரத்தினின்றும் வெளிப்பட்ட உதிரமும் மாமிசமும் சமுத்திரத்திற் பரவியது. பரவிய விடமெல்லாம் பூமியாய்விட்டது. அதனால் இந்த பூமிக்கு மேதினி என ஒரு பெயர் வந்தது. இப்பூமி அசுரர்களுடைய மேதை யானதால் உண்ணுகின்ற பதார்த்தமாகாத் தொழிந்தது. ஓ முனிவர்களே! இந்த மதுகைடபர் விஷ்ணுவினுடைய பலத்தினாலாவது சாமர்த்தியத்தினாலாவது இறந்தவர்களல்ல ரென்பதும் தேவியினுடைய மோகனாசக்தியினாற்றான் அவர்கள் இறக்க நேர்ந்த தென்பதும் உங்களுக்கு நன்றாக விளங்கியிருக்கு மன்றோ?
ஆகையால் சகுணை நிர்க்குணையாகவிருந்து அனுக்கிரகஞ் செய்யும் பராசக்தியே சுராசுரர்களால் பூசித்து வணங்கத்தக்கவள். அந்தத் தேவிக்குக் கிஞ்சித் அதிகமாக ஒருவரும் திரிலோகத்திலும் கிடையாது. இது சத்தியம், சத்தியம் சத்தியம். இதுவே வேத சாஸ்திர சம்மதமென்று தெளிமின்.